இன்ப நாளிது, இனிய நாளிது. robber படத்தின் பாடல் ட்ரெய்லர் முன்னேற்றம் வெளியீட்டு விழாவுக்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய மேன்மை தாங்கியவர்களே, விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, தொலைக்காட்சி தோழர்களே, ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான பிற்பகல் வணக்கத்தினை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். kavitha சகோதரி வந்து எனக்கு மகள் என்று கூட சொல்லலாம். அவருடைய tamil ஆர்வம் என்னை மிகவும் மிகவும் கவர்ந்த ஒன்று. அவர் மேடையில் பேசினால் அந்த சொல் புதிதாக இருக்கும், சொல்லின் பொருள் புதிதாக இருக்கும், சொல்லின் சுவை புதிதாக இருக்கும். அப்படிப்பட்ட kavitha இந்த படத்தை தயாரித்திருக்கிறேன் என்று நேற்று முன்தினம் சொல்லும் போதுதான் நான் உண்மையிலேயே நெகுருகினேன். ஏமா இது வந்து சொல்லியிருந்தா ஒன்று நிறைய சொல்லுந்து ஒன்று பொருளாதாரத்துல நிறைய மிச்சம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, நீ இவ்வளோ லேட்டாக சொல்றியே அப்படின்னு சொன்னேன். யாரு எனக்கு என் சகோதரன் தான் அந்த படத்துல நடிக்கிறாரு, அதனால நீங்க வந்து வாழ்த்தணும்னு சொன்னாங்க. நீ எங்க சொன்னாலும் வரப்போறேன். ஒரு பெண்மணி ஒரு பத்திரிகையாளராக இருந்து கொண்டு பத்திரிகையுடைய உரிமையாளர்களுக்கு மிகவும் பாத்திரப்பட்ட ஒரு பெண்மணியாகத்தான் எனக்கு தெரியும். தினமலர் ரமேஷ் சாரும் ஆதி மூலம் சாரும் என்கிட்ட பலமுறை இந்த பெண்மணியை தான் எனக்கு அனுப்பி வச்சு சில எண்ணங்களையும் எழுத்துக்களையும் சொல்வார்கள். அவர்கள் கோயில் திருப்பணிக்கு மிக பிரமாதமான ஒரு உற்ற துணையாக உற்றுழி உதவும் ஒரு நல்ல பெண்மணியாகத்தான் அவர் வாய்ப்பிருக்கிறார். இப்படிப்பட்டவர் இந்த படத்தில் இருக்கிறார். மிக சிறப்பான ஒன்று. நான் பாக்யராஜ் சார் உண்மையிலேயே என்றென்றும் போற்றி மகிழக்கூடியவன். பக்கத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப வந்து ரெண்டாயிரம் கோடி சொத்துக்கு அதிபதி புருஷன். அவங்க வந்து இந்த மேடையில் உட்கார்ந்து இருக்கும்போது எனக்கு உண்மையிலேயே கண்கள் பணிக்கிறது. கடந்த வாரம் அம்பானுடைய கணவர் இந்திரன் என்னிடம் வந்து, அப்பா என்னுடைய மனைவி உங்க ஆசீர்வாதத்தை நல்லபடியா வாழ்ந்து இருக்கோம், ஆனா வீட்டிலேயே இருக்கிறது அதுக்கு ஏதோ ரொம்ப கொஞ்சம் உறுத்தலா இருக்குன்னு நான் நினைக்கிறேன், அது சொல்லலை, ஆனா அவங்களுக்கு திரும்பவும் சினிமாவில வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. அதுக்காக நீ படங்களை எப்படாதுடா, நானே கண்டிப்பா பண்ணித்தரேன், என்னுடைய நம்மளோட நல்ல நல்ல கம்பெனிக்கு தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதுவே உன் வரவு நல்லுறவாக ரொம்ப அம்மா, உன் அம்மான்னு சொல்றது என் மகளாக நினைச்சுதான் சொல்றேன்.
அடுத்து வந்து ambika மேடம் இருக்காங்க. கூலிக்காரனுக்கு என் படத்துல பணியாற்றுவதற்காக பல முறை முயன்று அது நடக்காம போச்சு. இருப்பினும் எதா ஏதாவது ஒரு காரணத்துல உங்களோட படத்துல நடிக்க வைக்கணும்னு நான் வந்து அது தியாகராஜன் சார் பற்றி சொல்ல வேண்டியதில்லை. வண்ண வண்ண பூக்கள்ல அவருடைய மகனை என் வாலண்டா வந்து கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய தேசிய விருதே கிடைக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் இருந்தார். அவர் பிரசாந்த் எங்க குடும்பத்துல ஒருத்தர். அது சக்தி பிலிம் ஃபேக்டரி தான். இவ்வளவு நல்லா பேசுவார்னு நான் கேட்டேன். ரொம்ப நல்லா பேசினாரு. படத்துல ஊன்றி இருக்கிறாரு. ஒரு ஒரு பிரேமா அலசி அலசி சொல்றாரு. ஆகவே அவர் அப்படிப்பட்ட படத்தை எடுத்து விநியோகித்து உண்மையிலே சால சிறப்பு. மேடையில் இந்த வருங்காலத்துல உயர் சக்தியாக இந்த கதாநாயகன் வருவார் என்று சொல்லி வாய்ப்பு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.